ஆனால் மேடம் வஜிதாவை காணும் இந்த கிழமை. இன்றைய நாளுக்கான வாசிப்பரும்பு மற்றும் உரை அரும்பு நேரம். அதனைத் தொடர்ந்து சொல் விளையாட்டு இடம்பெறுகின்றது. தொகுப்பாடு ஜெயமலர் அவர்கள். வாருங்கள் குட்டிங்களா, வணக்கம்.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பங்கு 142. நான் இன்னைக்கு அம்மாவை பற்றி சொல்ல போறேன். அம்மா வை எனக்கு பிடிக்கும். அம்மா என்னில் மிகவும் அன்புடையவர். அம்மா எனக்கு சுவையாக சமைப்பர். அம்மா எனக்கு பாடம் சொல்லித் தருவர். அம்மா பிடித்தவற்றை பரிசாக கொடுப்பர். என் அம்மா நான் அழுதால் அம்மாவும் அழுவர். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அம்மா வெங்காயம் வெட்டுறது போல அந்த நேரம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 922. நான் இன்றைக்கு நல்ல தமிழ் சொற்கள் அதை பற்றி வாசிக்க போன்றேன். விலாசம், முகவரி, இஷ்டம், விருப்பம், கஷ்டம், துன்பம், நஷ்டம், உழப்பு, உஷ்ணம், வெப்பம் அல்லது சூடு, கஷாயம், மருந்து, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஜாடி, குடுவை, பூசை, வழிபாடு, போஜனம், உணவு, வஸ்திரம், துணி, வருஷம், ஆண்டு, வேஷம், தோற்றம், நமஸ்காரம், வணக்கம், ஜீவகாருண்யம், உயிர்களிடத்தில் அன்பு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் விளக்கேந்திய பெருமாட்டி பற்றி வாசிக்க போறேன். 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் உருசியாவிற்கும் துருக்கிக்கும் இடையில் போர் மூண்டது. பிரித்தானியாவும் பிரான்சும் துருக்கிக்கு உதவி செய்தன. அப்போரிலே பிரித்தானிய படைவீரர் பலர் காயமடைந்தனர். அவர்களுக்குப் போதுமான மருத்துவ வசதிகள் இருக்கவில்லை. விலங்குகளோ மெழுகுவர்த்திகளோ இன்றி நிலாவொளியிலேயே மருத்துவ உதவி அளிக்கப்பட்டது. நாளுக்கு நாள் காயமடைந்தவர்களுடைய தொகை கூடியது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இன்றைய வாசிப்பரும்பு.
நன்றி, வணக்கம். தரணி கேட்பதெல்லாம் வாரதில்லை, இந்த கிழமை ஃபுல்லாக வர இல்லவர் என்னாச்சுன்னு கேட்டபடி கேட்க இல்லை சொல்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் கேட்பீங்கண்டு. நன்றி. தொடர்ந்து ஒரே 2 மணி நேரத்துக்குள் செல்வோமாங்க.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு அரும்பு 397. நான் இன்னைக்கு இந்த பெப்பா பீக்கை பற்றி சொல்ல போறேன்.
என்னாச்சு?
இது என்னோட சின்ன தம்பி, இது அக்கா. இது இந்த பெப்பா பீக் நான் கையில போட்ட அடி இப்படி செய்யக்க என்னோட சின்ன தம்பி பாட்டு சிரிப்ப. இது சமுங்கியா இருக்குது. எங்களோட சின்ன தம்பிக்காக தான் நாங்கள் வெளியே எடுத்து வச்சிருக்கோம். இந்த இவர் சின்ன நீல உடுப்பு போட்டிருக்கார். பெப்பா பிக் சிவப்பு உடுப்பு போட்டிருக்கான். இன்னும் அவன் இந்த அம்மா அப்பாவும் இருக்குது. ஆனால் அது என்னோட அல்மாரிக்கு கிடக்குது. இப்ப நாங்க சென்னையில் வெளியே எடுத்துருக்கோம். இவ பிங்கா இருக்கினம். இது நாங்க கழுவி பாவிக்கிறோம். இது அப்படியே போட்டாலும் உடைக்கு உடையாடு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு எறும்பு 921. நான் இன்றைக்கு இந்த திருக்குறள் புத்தகத்தை பற்றி இன்றைக்கு ஒரு எறும்பு செஞ்சு காட்ட போகிறேன். இதில் 133 அதிகாரங்களும் 1330 திருக்குறளும் இந்த புத்தகத்துக்குள்ள அடங்கி இருக்கு. இது அம்மா முந்தி வச்சிருந்தவா இந்த திருக்குறள் புத்தகத்தை.
இதில் வந்து திருவள்ளுவரோட தங்க சீலை ஒன்று காட்டியிருக்கணும். இது பரிமேலழகர் உரை என்றோரால் இதில் இருக்க பொருள் எல்லாம் எழுதியிருக்கிறார். இதை நாங்கள் திருக்குறளில் உலக பொதுமறை என்று சிறப்பாக சொல்லுவீனம்.
உலக பொதுமறை, பொதுமறை.
இது ஒரு ஆண்ட 31வது நினைவேந்தல்ல இந்த புத்தகத்தை கொடுத்திருக்கணும்.
அது பெரிய சனம்.
இந்த புத்தகத்தில் எங்களுக்கு ஏதாவது திருக்குறள் போட்டிகள் வந்தால் நாங்கள் இந்த புத்தகத்தில் சிலதுகளை பார்த்து பார்த்து இதில் படித்து கொண்டு இருக்கலாம்.
ம். ம். இது நல்ல ஐடியா. இது நல்ல ஐடியா. குட்.
இது நாங்கள் பல வருஷமாக இந்த புத்தகத்தை வச்சுக்கிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
பரவசமா வச்சிருக்கிறாரு.
வணக்கம். நான்.
நன்றி, வணக்கம். வாங்கோ, வணக்கம். எவ்வளோ பரவசமா வச்சிருக்கிறார் பார்த்தீங்களா? <laughs> வணக்கம்.
வணக்கம். அமிஸ் அத்மிகா, அமிஸ் அமிஸ் அத்மிகா அமிர்தன் மூன்று ஆனாவிலே வருது.
அமிர்தன்.
மூன்று ஆனாக்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம்.
ம். <laughs>
அவரும் அந்த இதை பற்றி சொல்லியிருந்தார், அந்த விளக்கேந்திய பெருமாட்டின்னு சொல்லி அதை வாசிந்தார். நல்லா வாசிக்கிறார். அந்த வாசிப்புல ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா வாசிக்கிறார்.
நல்லா இருக்கு.
சிறப்பாக தொடர்ந்து வாசியுங்கள். மற்றவர் திருக்குறளை பற்றி சொல்லி கொண்டிருந்தார். திருக்குறள் அந்த பரிமேலழகர் எழுதின இது இருக்குல்ல உரை, திருக்குறள் 7 வரியில 7 வரியில 7 சொற்கள்ல வருது.
ஆ.
ஆனா அவற்றை உரையை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு பந்தி இருக்கும் ஒவ்வொன்றுக்கு.
ஓ!
அவ்வளவுக்கு அவர் விளக்கம் எழுதி இருக்கிறார். அவர் தான் அந்த பெரிய முதல் முதல் எழுதினதும் அவர் தான் நினைக்கிறேன் அந்த உரை.
ம்.
அதுக்கு அப்புறம் மெட்டாக்கள் எழுதின ஒவ்வொருத்தரும்.
ம்.
அது இந்த விளக்கம், அந்த திருக்குறளை விட அவற்றை விளக்கம் தான் கூட இருக்கு அதுக்குள்ள.
விளக்கமா?
மற்றது இவர் முதல் அம்மா பற்றி சொல்லியிருந்ததாக்கும். அத்மிகா யாரை பற்றி சொன்னவர்? அதை கவனிக்கலையே.
அது முகவரி என்று சொல்லிட்டு
அத்மியா ஒரே அரும்பு திருக்குறள். மற்றது
இல்ல, இது வாசி பெரும்பு என்ன சொன்னவர்?
வாசிப்பர்.
மறந்து.
வாசிப்பரம்பு தந்தவர் தானே என்ன?
முகவரி, முகவரி என்று சொல்லி,
யார் அம்மா பற்றி சொன்னது அமிர்தன் தானே?
அது அமிர்தன்.
அப்ப அவ என்ன சொன்னவ? நான் கவனிக்க.
முகவரி என்று சொல்லி இருந்தோம்.
முகவரி.
பார்த்தீங்களா? இதுல இருந்து நாங்க மறந்துட்டோம். அவ்வளவு ஞாபக சக்தி.
என்ன கணக்க சொல்லுகள் சொல்லி இருந்தவா.
நான் ஒரு ஒளிப்பி போய் டீ ஒன்று போட்டு அங்கால போயிட்டு வருது.
இல்ல பொறுங்க, பொறுங்க, பொறுங்க ஒரு தரம் பார்க்குறேன். வாசிப்பரம்பு. அ அத்மிகா.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 922. நான் இன்றைக்கு நல்ல தமிழ் சொற்கள் அதை பற்றி வாசிக்க
நல்ல தமிழ் சொற்கள். ஓகே.
நல்ல
போகிறேன்.
நல்ல தமிழ் சொற்களா?
தமிழ் சொல்.
விலாசம்.
நல்ல தமிழ் சொற்களை தந்தவர்.
அந்த விலாசம் அது அதுல முகவரியனா தமிழ் சொல் அப்படி.
ஓகே. முகவரி. ஓகே.
அப்படி சொல்லி
நான் நிஜம் மூவரிய
பத்மினி கமந்தன் அவர்களுக்கு நன்றி. ஏதோ ஒன்று காதில் விழுந்து.
முகவரி என்று அவர் ஒன்றை கண்டுபிடிச்சிட்டார். ஆனா அவர் கணக்க சொல்லி சொல்லி அதுக்கு இதை சொல்லி இருக்கார் போல.
நல்ல தமிழ் சொற்களும்.
ஆமா, சிறப்பான வாழ்த்துக்கள் அவருக்கு.
ஓ.
மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
இல்லை, இந்த இந்த ஐடியா நல்ல ஐடியா. இப்போ தேவையான விஷயங்கள் இப்போ ஒரு மரக்கண்டு சிலர் கொடுப்பார்கள்.
ம். ஓ.
இப்போ திருக்குறள் எல்லாம் உண்மையிலே இது கல்வெட்டுன்ற பேரில் உள்ள அங்கே பரம்பரையில் இருந்து இப்போது ஜெனரேஷன் வரைக்கும் எழுதியிருப்பார்கள். மற்றது தேவாரம் அதெல்லாம் உண்மையிலேயே எனக்கு தெரியலை, சிலருக்கு சரி வருமோ தெரியாது.
ம்.
அதை விட இது நல்ல விஷயம், எல்லார் வீட்லேயும் அது இருக்கும் திருக்குறள்ன்றது.
திருக்குறள் எனக்கும் ஒன்று கிடைச்சது.
வணக்கம் Vaani NadaMohan.
அங்கோ
அமீஸ் சொல்லியிருந்தா விளக்கேந்திய பெருமாட்டி என்று சொல்லி சுதந்திர தேவி சிலையா?
சரியா போச்சு.
இப்படி ஒரு சின்ன புத்து இது இருக்குல்ல, இது திரு
விளக்கேந்திய திருவாண்டியாண்டு யாரை சொல்றது?
அது சுதந்திர தேவி சிலையை சொல்றத.
சுதந்திர தேவி விளக்கேத்தி கொண்டு போனவரோ?
சுதந்திர
இல்ல ஒரு அது என்ன புத்தகம் ஒரு கையில
ரெண்டாம் உலக போருக்குள்ள வாங்க அதுக்குள்ள
பத்மினி கமலாந்தன் அவர்கள் இதை கேட்டது தானே பெரிய ஆச்சரியம்.
அதுதான்
எனக்கும் அதுதான். அதான் விளக்கேந்திய சிலை யார் Vaani NadaMohan? அப்ப அதை அறிஞ்சு கொள்ளுவோம். அந்த பெருமாட்டி
தேடி பாருங்க, அதை தேடி பாருங்கள்.
அது ரெண்டாம் உலக போருக்குள்ள இரவு நேரங்கள்ல லைட் ஒண்ணும் இல்லாத காலங்கள்ல அவ போய் காயப்பட்டாக்களுக்கு எல்லாம்
தேடி பார்த்து. ஓ,
எல்லாரையும் ஹெல்ப் பண்றவ யாரு?
காயப்பட்டு ட்ரீட்மெண்ட் பண்ண
அவதான் அந்த ஒரு பேர் உண்டு, ஒரு ஒரு நர்ஸா இருந்தவ என்ன?
நர்ஸ் மாதிரி தானே அது. அப்படியானாங்களே நர்ஸ்ன்னு தானே சொல்லுவோம்.
இன்றைக்கும் அந்த கேள்வி ஒன்றுல வந்தது அன்னைக்கு, இன்றைக்கு நேற்றோ தெரியல, ஓ முந்த நாள் தெரியும்.
ஓ, அது அந்த அமெரிக்காவில அந்த சுதந்திர தேவிஸ்ல வச்சுக்கிறவ அது
புளோரன்ஸ் நைட்டிங்கேல்.
புளோரன்ஸ்
புளோரன் நைட்டிங்கேல்.
அவன் பேர் புளோரன்ஸ் நைட்டிங்கேல், நர்ஸ்
ஓம் ஓம் ஓம்.
நைட்டிங்கேல்.
ம், அதைத்தான் நான் சொன்னேன்.
புளோரன்ஸ் நைட்டிங்கேல்.
நீங்க சொல்லவே இல்லை.
நீங்க சுதந்திரத்திலேயே சிலைன்றீங்க.
நீங்க சுதந்திர சிலைக்குள்ள நின்று நீங்க.
ஈவமேந்தியர் நங்கை அவ.
அவ ஓ தீபம் நாங்க எனக்கு அதை யோசிச்சேன் நான்.
ரெண்டாம்
அமெரிக்காவில அதை ஒரு கையில புத்தகமும் வச்சிருக்கிறா. ஏன்
ம் சரி, ஜெயமலர் என்ன சொல்றீங்க? யார் தந்தது?
ஒரு கையில விளக்கு.
இது நல்ல
இது வந்து அங்க ஸ்ரீலங்கால போன இடத்துல அங்கேயும் இப்படி ஒரு செத்த வீட்டுல தான் 31க்கு எதுக்கோ அந்த நினைவுக்காக கொடுத்ததான்னு சொல்லி போட்டு அப்ப அண்ணாட்ட கிடந்து அப்ப அவர் சொன்னார் என்னட்ட இன்னொன்று கிடக்கு அதை கொண்டு கொண்டு அப்புறம் கொண்டு வந்தேன்.
தந்தது. அதான் திருக்குறள் யாரும் எந்த மதம் இல்லை தானே, எல்லாரும் படிக்கக்கூடிய ஒரு
இது என்ன சாமான்? அது என்ன உள்ள புத்தகமா இல்லாட்டி சும்மா ஒரு இது புத்தகமோ?
இது புத்தகம் தான்.
புத்தகம் அது.
ஆனா சின்ன அந்த ஒவ்வொன்றுக்கே ரெண்டு ரெண்டு திருக்குறள்லாம் கிடக்கும்.
ஆ
அப்படி
ஆ ஆ ஆ.
அது ஈஸியா இருக்கும் பாடுறதுக்கு, பொருளும் திருக்குறளும்.
வாசிக்கிறதும் சுகமா இருக்கும்.
ம்.
என்னட்ட ஏற்கனவே 2-3 கிடக்குது. இது ஒன்று கிடக்கு இப்ப.
இல்லை இல்லை, இருக்கு உண்மையிலேயே ஒரு கிஃப்டாக கொடுக்கலாம் யாருக்கும்.
ம். ஓ, கிஃப்டா கொடு.
ஒரு கிஃப்டாக கொடுக்கலாம் அப்படி சுற்றி வச்சு. இப்போ கிறிஸ்மஸ் காலங்கள் ஏன்னா இதுக்கு இப்போ சமயத்துக்கு சம்மந்தம் இல்லை தானே, எல்லாரும் நல்ல விஷயம் இருக்கிறது தானே.
ம்.
ஆனால் இது நல்ல ஐடியா. இப்போ கொஞ்சம் செய்கிறார்கள் தானே. ஆனால் இதெல்லாம் பிரியோசனமான
இப்ப அங்க கூடுதலா மரக்கன்றுகளும் மற்ற இதுகளும் தான் குடிக்கிறாங்க.
ஓ கொடுக்குறாங்க. இப்போ இங்கே அண்டை கொண்டு வந்திருந்தது.
புத்தகங்களை மரக்கன்றுகள் புத்தகங்கள் பாரதியார் கதைகள், பாரதியார் பாடல்கள் எனக்கும் கிடைச்சது அங்க ஸ்ரீலங்கா.
குடும்ப படம் எல்லாம் போட்டு அவர்கள் ஜெனரேஷன் எல்லாம் இதெல்லாம் என்ன நாங்கள் பார்த்து என்ன செய்ய போகிறோம்?
அது தேவையில்லாத இது. இது இப்படி ஒண்டா கொடுத்தா பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கலாம்.
அது பிள்ளைகளுக்கு பிரச்சனை படம்.
சின்ன இதுகள்ல பெரிய எழுத்துக்கள்ல எழுதி சின்ன பிள்ளைகள் தன்றக்கூடிய மாதிரியும் செய்து கொடுக்கலாம். இங்க உள்ள ஆட்களுக்கு.
எனக்கும் ஒரு ஆக்கள் நினைவு இங்க பாருங்க வாணியே, 31க்கு ஒரு தெரிஞ்சவ தந்தவ தாப்பன்ற அந்திரடி போது இந்த புக் வந்து ஒரு இந்த லிப்கோ டிக்ஷனரி மாதிரி தமிழா இங்கிலீஷ் அதெல்லாம் சேர்ந்த ஒரு டிக்ஷனரி மாதிரி அந்த அவைந்த அந்த புத்தகம்
வணக்கம். இது நல்ல சாமான். என்ன சொல்லுங்க பாப்போம்.
என்ன இருக்கு அதில் பிரயோசனமா?
எல்லாம் டிக்ஷனரி மாதிரி
அது டிக்ஷனரி கொடுத்துருக்கணும்.
அப்படி
டிக்ஷனரியா கொடுத்திருக்கேன்
வணக்கம் ராஜினி.
தமிழ் இங்கிலீஷ் சொல்லி.
தமிழ் இங்கிலீஷ்.
அப்படி அது சரி. ஓகே, அதெல்லாம் நல்ல ஐடியாக்கள்.
ஓ
மற்ற வாரத்தையும் திருக்குறளையும் திருவாசகத்தையும் அவங்களோட குடும்ப படங்களும் அதையும் அள்ளி போட்டிருப்பாரு.
வணக்கம் வாணி.
இதை பற்றி நாங்கள் என்ன செய்கிறது?
வணக்கம் ராஜினி.
ஆனா அதை பாவிச்சது குறைவு.
ஜெயமலர் காட்டினா உண்மையிலேயே அந்த இது அது கொஞ்சம் பெரிய எழுத்துக்களும் நல்லா பிள்ளைகளுக்கும் அது சுகம், பெரியாக்களுக்கும் சுகம் போல. எங்கள்கிட்ட இருக்குது அந்த சரியான சின்ன ரெண்டு புத்தகமும் சின்ன எழுத்துக்கள் என்ன.
ஏன்னா அது ஒவ்வொரு சைஸுகள்லையும் இருக்குது.
அதான்
சின்ன பக்கெட் திருக்குறள் ரெண்டும் இருக்குது, குட்டி
ஓ, அதுவும் என்னட்ட இருக்கு சின்ன கைக்கு பொத்தி வைக்கலாம்.
பெரிய புத்தகம்.
ஓ
நல்லா புத்தகம் இருக்கு.
இந்த ஹேண்ட் லக்கேஜ் ஃபுல்லா புத்தகம் தான் கொண்டு வந்தது. அப்படி கிடக்கு.
அது எனக்கு LONDONTAMIL வானொலியால ஒரு கதவா கிடைச்சது. என்ன இங்கே ஒரு போட்டி நிகழ்ச்சிக்கு நான் கலந்து கொண்டு சுவிஸ்ல இருக்கிற ஒரு ஆள் எனக்கு அனுப்பினார்.
ஆ
ஒரு அகராதியும் தமிழ் அகராதியும் ஒரு சின்ன திருக்குறள் புத்தகம்.
ஓகே. ஆ
கைக்கு வைக்கலாம் அந்த புத்தகம்.
ம் ம் ம்
அவர்கிட்ட பேரை ஞான என்ன ஏதோ ஒரு பேரை
இவர் ஞானலிங்கம்.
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 Okay okay.
Gnanalingam அவர் சுவிஸ் இங்கே இல்ல ஞானலிங்கம்
இல்லை இல்லை, அப்படியாண்டா நீங்கள் ராஜேந்திர உடையாருக்கு சொல்கிறீங்களே இல்லையா இந்தியாவில்?
இல்ல இல்ல இங்க சுவிஸ்ல இருந்து.
அது ஞானலிங்கம்.
அவர்
அவர் கொடுத்தாரு எனக்கு தெரியும்.
அப்ப அவர்
நீங்கள் ஞானமண்டு.
இல்ல வாணியக்கா, ஞானலிங்கம் இல்ல, ஞானேந்திரன் அவர்.
ஏதோ அவரா தான்
நானே
ஞானேந்திரன்.
இருக்கணும். யாரு
யார்
ஆ ஞானம்.
ரவி செல்லத்துரை சகோதரமா இருக்கணும்.
புத்தகம் எழுதுறேன்.
அது தெரியவில்லை.
அப்ப அவர் இல்லை, அவர் ஞானலிங்கம் இல்லை, ஞானேந்திரன்.
இல்லை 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 இல்லை, அவருக்கு பிறகு சம்பந்தம் இல்லை.
சரி,
செய்திகள் எல்லாம் முந்தைய எடுத்து அனுப்பி வரும்
அது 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 அவர்கிட்ட தம்பி இல்லை.
ஞானேந்திரன், ஞானேந்திரன் தான்.
அது வேறயா?
ஞானேந்திரன்.
அவர் வேறு இவர் வேறதோ.
சரி சரி.
ஞானேஸ்வரன்.
அவர் இப்ப சுவிஸ் கனடா நினைக்கிறேன். இப்ப இங்க இருந்து இங்க இருக்க மட்டும் செய்தவர் நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சி. அதுக்கு புராண வேற அங்கால போகணும்.
தெரியல. ஆனால் ராஜேந்திரனுடையாரும் அவருடைய அனுப்பின வேறு ஆக்கள் இந்தியாவிலேருந்து அனுப்பினவர்.
இல்ல அவர் அது இங்க இந்தியாவில இருந்து செய்தவர்.
செந்தமிழ் அமுதம் செய்ததுக்கு. நன்றி எல்லோருக்கும்.
வணக்கம். நான் கேட்டிருந்தேன் 3 பேருக்கும், அமீஸ், ஆத்மிகா, அமிர்தன் 3 பேருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடருங்கோ இப்படியே. உங்களுக்கு நன்றி, வாழ்த்து. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என்னுடைய வாழ்த்துக்களும் வாணியக்கா. வாசிப்பெரும்பு உரியம்பு நினைகின்ற அத்மிகா, அமிர்தன், அமீஷ் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடருங்கோ கெட்டிக்காரர் எல்லாரும்
நன்றி
அமீர் சத்மிகா
வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
மூவருக்கும் வாழ்த்துக்கள். நானும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். அமீர் சத்மிகா அமீர்.
லோஜினி சொல்லுங்க.
ஆமாம், வணக்கம் வாணியக்கா. நானும் இதுல டாக்டர் விட்டான் இருந்தேன், நான் கேட்டிருந்தேன். நீங்கள் ஆத்மிகா என்ன வாசிச்சேன்டா அதை சொல்லுவோம் வந்தேன்னா அதை பார்த்துட்டீங்களா நினைக்கிறேன்.
ஆ ஆ நல்ல தமிழ் சொற்கள் கொண்டு வந்தாரா?
தமிழ் சொற்களோ அதை பார்த்துட்டு தான் அதை வாசிக்க போறேன்னு எழுதினேன். இல்லை, தொடர்ந்து வார அமீசுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி வாணிக்கா.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
டாக்டர்கிட்ட வந்தேன்.
ஆ ஆ சரி சரி சரி, வீட்டுக்கு போயிட்டு பிறகு கலந்து கொள்ளும்.
டாக்டர்கிட்ட.
நன்றி, வணக்கம்.
ஓகே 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 வாணிக்கா, நன்றி.
நன்றி, வணக்கம். வாசிப்பரம்போ நேரம் உரையரம்போ.